Sachanaவோட சிரிப்பு, விஜய் சேதுபதியினுடைய கடிப்பு, யாருடைய ஆட்டம் முடிஞ்சிருச்சு, இந்த மாதிரி இன்னைக்கான பிக் பாஸ்ல நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை இந்த எபிசோடில், இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த எபிசோடோட இறுதியில் வெளிப்பட்ட ட்விஸ்ட்டு எதிர்பார்த்தது தான் அப்படின்னாலும் சரியான சமயத்தில் செய்யப்பட்ட ஒரு மாஸ்டர் மூவ். கோதாவரி வீட்டுக்கு நடுவில் ஒரு கோடு ஒன்று கிளிடி அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் போட்ட கோடு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அழிக்கப்பட்டிருக்குது. இனி எல்லைக்கோடு பிரச்சனை கிடையாது, தனித்தனியான அணியும் கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுமே தன்னுடைய தனித்தன்மையை காட்டியே ஆகணும். யாரும் யாருக்கு பின்னாடியே ஒளிஞ்சும் நிற்க முடியாது. இனியாச்சும் இந்த 8வது சீசன் 7:30லேருந்து நகர்ந்து சுவாரஸ்யமாக மாறுமா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் சண்டே எபிசோடில் அரங்கத்துக்கு வந்த விஜய் சேதுபதி 100 நாள் அப்படிங்கிறது இந்த ஆட்டத்தோட இலக்கு, பாதியை கடந்துச்சோம். இதுவரை யார் நல்லா விளையாடுனீங்க, யாரும் விளையாடவே இல்லை, அவங்க அவங்க கிட்டேயே விசாரிப்போம் வாங்க இந்த மாதிரி உள்ளே போனார். இது 50வது எபிசோடு, வாழ்த்துக்கள் இந்த மாதிரி விஜய் சேதுபதி சொல்ல இன்னைக்கு ராணவோட பிறந்த நாள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவரை வாழ்த்தவும் செஞ்சார். விஷாலும் ஜெஃப்ரியும் ஒரு பாட்டு பாடினாங்க. டாஸ்க்கு கொடுத்தா அழுவுது இந்த மாதிரி 6 வாரங்களை வச்சு புனையப்பட்ட அந்த பாடல் நல்லாவே இருந்துச்சு. அடுத்ததாக ஒரு டாஸ்க்கு, யாருடைய ஆட்டம் இத்தனையாவது நாளோட முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறமா சுவாரஸ்யம் இல்லை அப்படிங்கிறத குறிப்பிட்டு ஒவ்வொருத்தவங்களையுமே சொல்லணும். வர்ஷியினுடைய ஆட்டம் 7 நாளில் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த டாஸ்க்கை ஆரம்பிச்சு வச்சாரு தீபக். ஆரம்ப 2 வாரங்களில் கிடைத்த தாக்கத்தை வச்சு தான் சௌந்தர்யா இன்னமும் தொடர்றாங்க. இந்த மாதிரி மஞ்சரி சொன்ன ஸ்டேட்மெண்ட் முரணானது. ஆரம்ப 2 வாரங்களில் தான் சௌந்தர்யா டொங்கலாக இருந்தாங்க, அதுக்கப்புறமா தான் பிக்கப் ஆனாங்க. இதுக்கப்புறமா சௌந்தர்யாவே முணுமுணுத்துக்கிட்டு இருந்தாங்க. சம்மந்தி பிரச்சனைக்கு அப்புறமா அன்ஷிதாவை எங்கேயுமே பார்க்க முடியல. இந்த மாதிரி முத்து சொன்னது சரியான அப்சர்வேஷன். அர்ணவ் எலிமினேட் ஆனதுலேருந்தே அன்ஷிதா இந்த ஆட்டத்திலிருந்து டிஸ்கனெக்ட் ஆயிட்டாங்க. கேள்வியை புரிஞ்சிக்காம வர்ஷினி பதிலளிக்க இந்த மாதிரி பண்ணா எப்படி பண்றது இந்த மாதிரி வழக்கம் போலவே கூட்டத்தை பார்த்து சிரிச்சாரு நம்ம விஜய் சேதுபதி. டாஸ்கோட முடிவில் அதிகமான சீட்டுகளை பெற்றவர் ரஞ்சித், அன்ஷிதா அண்ட் தர்ஷிகா. இதை நான் பாசிட்டிவாக பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித் சொல்ல விஜய் சேதுபதி சட்டுன்னு சிரிச்சிட்டார். இல்லை சார், இனிமே என்ன மாற்றிக்கிறதுக்கு இது உதவும் அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித் சமாளிச்சார். எங்கே பேசணுமா அங்கே பேசியிருக்கேன், மற்றபடி வம்படியாக போய் பேசுறது என்னோட இயல்பு கிடையாது இந்த மாதிரி சொன்னாங்க அன்ஷிதா. அதுவாக அமைகிறது தான் ஒரு நாள் சிறப்பாக இருக்கும், இந்த கிராஃப் மாறிட்டே இருக்கும் இந்த மாதிரி சொன்னாங்க தர்ஷிகா. காமெடியை வச்சு காலம் தள்ளுறதா சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னோட இயல்பே இதுதான் அப்படிங்கிற மாதிரி விஷால் அதை சமாளிக்க, இது சொல்லி காலத்தை ஓட்ட முடியாது, இதிலிருந்து நீங்கள் வெளியே வரணும், உங்களை நீங்களே அனலைஸ் பண்ணுங்க இந்த மாதிரி விஜய் சேதுபதி விஷால் காப்பாற்றப்பட்ட செய்தியை சொன்னார். என்னுடைய கணிப்பின்படி ரஞ்சித், ரயான், சிவகுமார், ராணவ் இவங்களுடைய ஆட்டம் இன்னும் எடுபடலை. கோவமே வராமல் இருக்கிறது ரஞ்சித்தினுடைய உண்மையான இயல்பாக இருக்கலாம், ஆனால் மற்ற குணாதிசயங்கள் கூட அதிகமாக வெளிப்படலை. பெண்கள் டீம்ல பவித்ரா, அன்ஷிதா, வர்ஷினி போன்றவங்க எல்லாருமே தொடர்ந்து பின்தங்கியே தான் இருக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் பிரகாசமாக இருந்த ஆனந்தி, தர்ஷிகா இவங்க எல்லாருமே இப்போ மங்கி போயிருக்கிறாங்க. மஞ்சரியினுடைய வரவிற்கு அப்புறமா ஆனந்தி எங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி தேட வேண்டியிருக்குது. தர்ஷிகாவுக்கும் அவங்களுடைய லவ் ட்ராக்கே இப்போ பேக் ஃபயர் ஆயிடலாங்கிற மாதிரியாவும் தோணுது.
இதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகளை நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம்.